எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் இசக்கிமுத்து. இந்த ஊர் Pullukkattuvalasai தான். நாங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து ஒரு 2011 ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட இப்போது ஒரு 12 வருஷமாக நாங்கள் எங்கள் ஊர் பொதுமக்கள் தான் எங்களுக்கு பண உதவி, பொருள் உதவி, இந்த விநாயகர் சதுர்த்தியை நடத்துறதுக்கு எல்லா உதவியுமே எங்கள் ஊர் பொதுமக்கள் தான் எங்களுக்கு உறுதுணையாக நின்று பண்ணுறாங்க. நாங்கள் நண்பர்கள் ஒரு 10 பேர் சேர்ந்து அதை நடத்தி இன்றைக்கி நாங்கள் முதல் நாள் பூஜையை நண்பர்கள்லாம் சேர்ந்து நடத்திட்டோம்.
நடத்திக்கிட்டு வரோம்.
நாளைக்கு தான் விநாயகர் சதுர்த்தி. இந்த சதுர்த்தியை வந்து நாளைக்கு ஈவினிங் நீங்கள் எல்லோரும் வந்து ஊர் பொதுமக்கள் எல்லாருமே வந்து நின்று பார்க்கலாம். நல்லா சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் நம்ம ஊரில் ஊர்வலம் இருக்குது. இந்த விநாயகரை வந்து நம்ம ஊர்வலம் சுற்றி வந்து Pullukkattuvalasai ஊரணியில் தான் நாங்கள் கரைப்போம். அப்படி ஊர்வலம் சுற்றி வரும்போது அர்ச்சனைக்கு கொடுக்குறவங்க எல்லாருமே எங்கள் ஊரில் வந்து வரிசையில் நிற்பாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் ஊர்வலம் வரும்போது மக்கள் வந்து அர்ச்சனை கொடுக்கணும்.
என் பேர் சுரேஷ். நாங்கள் எல்லாருமே அந்த தெரு பசங்க தான். ஊர் சார்பாக தான் இது நடத்திட்டு இருக்கோம். ஊர் பொதுமக்கள் சார்பாக தான் எல்லாமே 12 வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். சக்தி விநாயகர் அவரோட ஆசி, அவரோட ஒரு நம்பிக்கை தான் இவ்வளவு. அவர் நம்பினால் யாரும் கைவிட மாட்டார். அவரோட நம்பிக்கை வச்சா தும்பிக்கை கூட நம்பிக்கை நிற்கும் தவிர மற்ற எதையுமே நம்பிக்கை கண்டிப்பாக வைக்கணும். அவர் தான் சக்தி விநாயகர். அவரோட பேர் தான் எங்கள் குரூப்புக்கு வச்சுருக்கோம், வெற்றி விநாயகர் வின்னர் பாய்ஸ்.
அதுபோல் நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, எல்லா மக்களும் வாங்க.
இந்த பெல் எப்போ அடிக்குவேன்? இதே மாதிரி எப்போவுமே OVM டிவியோட பெல் ஐக்கானா ஆன்லேயே வச்சுருங்க. Like and share, subscribe.